அனைவருக்கும் வணக்கம். என் என் பெயர் வந்து கா விக்னேஸ்வரன். நான் கனலி கலை இலக்கிய அப்படின்னு ஒரு இணையதளம் ஒன்று வச்சிருக்கேன். அதோட இணையதள ஆசிரியராக கடந்த ஒரு ஆறு ஆறு வருடங்களா அந்த இணையதளம் வந்து எங்கி தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கேன். அதுல பல்வேறு சிறப்பிதழ்கள் தொடர்ந்து கொண்டு வந்திருக்கேன். நவீன இலக்கியத்துல வந்து ஆஹ் ஒரு சிற்றிதழ் மரபோடு சேர்ந்து ஒரு இணையதளமா அது இருக்கணும்னு சொல்லி தான் அதை கொண்டு வந்தோம். தொடர்ந்து இயங்கிட்டு அது ஒரு ஆறு வருஷமா அப்படிதான் இயங்கிட்டு இருக்கோம். அதுல வந்து பல்வேறு சிறப்பிதழ்கள் வந்திருக்கு. முக்கியமா ஃபர்ஸ்ட் தி ஜானகிராமன் அவரோட அவரோட சிறப்பிதழ் ஒன்றும், அதுக்கப்புறம் தஸ்தாவஸ்கி, நகுலன், அமெரிக்க மொழிபெயர்ப்பு சிறப்பிதழ் ஒன்று, ஜப்பானிய சிறப்பிதழ் ஒன்று, கடைசியா வந்து ஒரு சூழலியல் காலநிலை சிறப்பிதழ் ஒன்று, ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சிறப்பிதழ் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுதான் கடந்த ஒரு ஆறு வருஷங்களா அந்த ஒரு இலக்கிய இணையதளம் மூலமா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுல இன்னைக்கு வந்து இன்னைக்கு வாணியம்பாடி வந்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னோட வாய்ஸ் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓரளவு கேட்குதுங்களா? ராம் கேட்குதா? ஓகேலா, நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வுகளை வந்து கலந்துக்கிறது. முக்கியமா இது வர்றதுக்கு காரணம் அன்புக்குரிய ஸ்ரீநேசன் தான்.
மைக் மைக் கொஞ்சம் நேரம்
இல்ல, கரெக்டா தான் இருக்கு. கரெக்டா கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்குங்களா?
இல்ல, அங்க ரெக்கார்ட் ஆயிடும்.
ஏன்னா நான் கடந்த டிசம்பர்ல வந்து
கேட்கலையா? கொஞ்சம் சத்தம் சொல்லு.
இல்ல, இந்த மைக் ரெக்கார்டிங் போட்டுடலாம். ஸ்பீக்கர்
நீங்க முன்னால எனக்கு தெரிஞ்சு
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
எனக்கு தெரிஞ்சு விக்னேஷ் வந்து அந்த பக்கம் வந்து எல்லாம் நம்ம பக்கம் கரெக்டா இருக்கும்.
முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அன்புக்குரிய ஸ்ரீநேசன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு எட்டு மாதங்களாவே நான் பெரிய அளவுல இலக்கிய ரீதியா பெரிய தொடர்பு இல்லாம தான் இருந்தேன், தனிப்பட்ட காரணங்களுக்காக. ஆஹ் கடைசியா ஒரு டிசம்பர்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு இலக்கிய நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி இந்த நிகழ்ச்சி தான் கலந்துக்கிறேன். ஆனா ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் ஒரு பிரம்மாண்டத்துக்கு போய் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சோர்வளிக்கும் ஒரு விஷயமா மாறிச்சு. ஆனா இதுக்கப்புறம் எனக்கு இந்த ஒரு சின்ன நிகழ்வு வந்து ஒரு உற்சாகம் தரும் நிகழ்வா மாறும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நான் அப்படியே ஒரு ஸ்ரீநேசனோட கவிதைகளோட அப்படியே நான் தொடர்பு படுத்தி விரும்புறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்ரீநேசன் வந்து ஒரு தமிழ் நவீன இலக்கியத்துல வந்து ஒரு முக்கியமான கவிஞர்னு நான் கண்டிப்பா பதிவு பண்ண விரும்புறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, நமக்கு ஒரு பெரிய மரபு இருக்கு. என்ன மரபுனா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவிதைகள்ல ஒரு சங்க இலக்கியங்களாகட்டும், அதுக்கப்புறம் வந்த புது கவிதை கவிதைகளாகட்டும், அதை தொடர்ந்து வந்த நவீன கவிதைகளாகட்டும், ஒரு பெரிய ஒரு க கவிஞர்களோட மரபு இருக்கு. இந்த மரபு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. நீங்க மாணிக்க வாசகரும் எடுத்துக்கலாம், பாரதி எடுத்துக்கலாம், இன்னைக்கு ஸ்ரீநேசன் எடுத்துக்கலாம், அடுத்த வர தலைமுறை ராம் சந்தோஷம் நீங்க எடுத்துக்கலாம். இவங்க எல்லாருமே ஒரு தொடர்ச்சியா இயங்கிட்டே இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்ரீநேசன் மாதிரியான ஒரு கவிஞர்கள் ஏன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை வந்து அடையிறாங்கன்னா, அவங்களோட அந்த கவிதை முறை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த அணுகிற விதம் வந்து கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து ஒரு சின்னதா ஒரே ஒரு மேற்கோள் மட்டும் நான் சொல்லிடுறேன். வேணி சூர்யாவோட ஒரு கட்டுரை இப்ப எழுதியிருந்தாரு. அந்த கட்டுரையில வந்து ஒரு முக்கியமான மேற்கோள் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு மேற்கோளா இருந்துச்சு. அதை நான் இங்க சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இதையும் ஸ்ரீநேசனோட கவிதைகளை நம்ம தொடர்புபடுத்திக்கலாம். கவிதையின் வந்து கவிதையின் நோக்கம் வந்து பிரமிக்கத்தக்க சிந்தனையால் நம்மை மயக்க முயல்வதல்ல, மாறாக இருப்பின் ஒரு கணத்தை மறக்க முடியாததாகவும் தாங்க முடியாத ஏக்கத்திற்கு தகுதியானதாகவும் மாற்றுவதே ஆகும். மிலன் குந்திரை சொன்ன ஒரு மேற்கோள் இது. என்ன சொல்றாருன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவிதையோட நோக்கம் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பிரமிக்கத்தக்க சிந்தனையால் நம்ம வந்து மயக்க முயல்வதாக இருக்கணும் இல்லை, மாறாக இருப்பினும் ஒரு கணத்தை அந்த கணத்தை வந்து மறக்க முடியாத ஒரு கணமா வந்து மாத்தணும். அது வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஏக்கத்தையும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்றாரு மிலன் குந்திரை. அது சூர்யா வந்து தன்னோட கட்டுரையில வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு முக்கியமான கட்டுரை, சமீபத்துல வந்த காலம் கவிதை இரண்டு உரையாடல்கள் என்ற கவிதை வந்து ஒரு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு வேணி சூர்யா. அது ஒரு முக்கியமான ஒரு உரையாடல் தான். அதுல இருந்து இந்த இடத்துல இருந்து நான் ஸ்ரீநேசனோட அந்த கவிதைக்குள்ள நான் வரேன். எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் வருஷம் இந்த கவிதை மரபு வந்துட்டே இருக்குன்னா, இந்த மரபுல வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. என்ன மாற்றம் நடக்குதுன்னா வந்து ஒரு பொருளாதார கொள்கைகள்ல பெரிய மாற்றம் நடக்குது. அது எல்லா இடத்துலயும் வந்து நவீனம் உள்ள வருது. அப்படி வரும்போது நம்மளோட தமிழ் இலக்கிய சூழல்லையும் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. அந்த மாற்றத்தின் வழியாக ஒரு பெரிய வந்து நிறைய கவிஞர்கள் உள்ள வந்தாங்க. அப்படி உள்ள வந்தவங்கள முக்கியமான ஒரு கவிஞர் தான் ஸ்ரீநேசனும். ஆஹ் srinesan வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவரோட கவிதைகளை நான் ஒரு பெரிய நேர்காணல் ஒன்று பண்ணியிருக்கேன், கனலி தளத்துல இருக்கு, வாய்ப்புள்ளவங்க அதை படிக்கலாம். நான் எப்படி அவரோட கவிதைகளை அணுகிறேன் அப்படின்னா ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரிசனமா நான் அணுகிறேன். ஆஹ் எல்லாரோட கவிதைகளையும் நான் தரிசனமா அது தமிழ் சூழல்ல அணுகிறதே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் நான் அதை வந்து முக்கியமா நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து பெரிய கவிஞன் கிடையாது, ஒரு ஒரு விமர்சகனும் கிடையாது. நான் வந்து ஒரு கவிதையை வந்து எனக்கு வந்து என்ன அனுபவம் கொடுக்குது, ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு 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 நிகழ்வு சொல்றேன் பாருங்க. நான் வந்து ஒரு சமீபத்துல வந்து ஒரு மரண வீட்டுக்கு போயிருந்தேன். மரண வீட்டுக்கு போகும்போது பேசிட்டே இருக்கும்போது சொல்றாங்க, ஆஹ் அவங்க ரெண்டாவது பையன் யாரோ வந்து கேட்கறாங்க, உங்க ரெண்டாவது பையன் இங்க உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க, கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மரணத்துல ஒரு கம்பெனி வேலை செய்யறான்ற ஒரு நவீனமான ஒரு ஒரு சூழல் வந்து இங்க வந்துச்சு. இது ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான். இந்த சம்பவம் வந்து என்ன ரொம்ப பாதிச்சிச்சு. அது என்ன என்னால நான் அதை என்ன என்னோட இறப்புக்கு வரைக்குமே அது என்ன கூட பாதிப்புக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டே இருக்குன்னு தான் எனக்கு அது தோணிட்டே இருக்கு. ஏன்னா வந்து இங்க அவ்வளோ வந்து நம்ம நம்ம நவீன வாழ்க்கை அவ்வளோ நம்மள இதுவாகி இதுவாகி ஒரு மாதிரி மாத்திடுச்சா, இதுக்கு காரணம் என்னன்னா எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு எனக்கு காரணம். ஏன்னா இப்போ ரொம்ப பாசமா வளர்க்குறாங்க பசங்களை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மரணத்துல வீட்டு நடுவுல வாசல் வச்சுக்கிட்டு ஒருத்தர் உள்ள உட்காந்து அவரோட தன்னோட கம்பெனி வேலையை பாக்குறாருன்னு அந்த ஒரு சகஜமா பேசிக்கிறாங்களே, இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து வந்துடுச்சேன்னு அந்த ஒரு கணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு தாக்கம், அந்த தாக்கம் அந்த வலி வந்து எனக்கு இந்த கடைசி வரைக்கும் என்னோட இறப்பு வரைக்கும் கூட அது இருந்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தரிசனம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஸ்ரீநேசனோட கவிதைகளை ரொம்ப அழகா வரும். எங்க எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
ஏற்கனவே அஜயன் பாலா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அவர் வந்து ஓப்பனிங் இறங்கி செஞ்சுரி அடிச்சிட்டாரு. என்னால நான் அவர் கொடுத்திருக்க பால்ல மட்டும்தான் நான் விளையாட முடியும். அதனால அவரோட மிக நீண்ட பேச்சுல எல்லாத்தையுமே அவர் சொல்லிட்டாரு. பட் அவர் வந்து சொன்ன எல்லா விஷயத்திலையும் என்னோட தனிப்பட்ட பாதிப்பா நான் என்ன பாக்குதுன்னா, ஆஹ் ஸ்ரீநேசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த சிற்றிதழ் மரபுல வந்த கவிஞர். அந்த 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 மரபை வந்து கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கொள்கை ரீதியா இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அவர் அதை அதை பின்தொடர்ந்து வர்றதுன்றதுக்கு பாத்தீங்களா அது யாருக்குமே பெருசா இல்லை. ஆஹ் அவரோட கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேல வந்துட்டு இருக்குன்னா இந்த இருபது வருஷத்துல வந்து அவரோட முதல் கவிதைகள் இருந்து இன்னைக்கு வந்திருக்க இந்த குறுமுப்பத்தாறு கவிதைகள் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது ஆஹ் முதல்ல இருந்த அந்த இளைஞருக்குரிய அந்த கோபத்தோட வந்த கவிதைகளும் சரி, ஆஹ் தன் மண் சார்ந்து நம் நிலம் சார்ந்து வந்த கவிதைகளா இருந்தாலும் சரி, சமூகத்தை மேல இந்த கோபத்துல வந்த கவிதைகளா இருந்தாலும் சரி, எல்லாம் தாண்டி தாண்டி தன்னோட வயது தன்னோட வயதுக்கு ஏற்றபடி தன்னோட உடல் நலத்துக்கு ஏற்ற ஏற்றபடி இன்னைக்கு அவரோட கவிதைகள் அடைஞ்சிருக்க அந்த முதிர்ச்சி இருக்கு பாருங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன். இந்த இடத்துல ஸ்ரீநேசன் வந்து ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு முக்கியமான கவிஞராகவே நான் கருதுறேன். ஏன்னா இன்னைக்கு கவிதைகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக எழுதப்பட்டுட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முகநூல் தளங்களாட்டம் சரி, எல்லா தளங்கள்லயும் கவிதைகள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சு போச்சு. கவிதைன்றது யாருன்னா எழுதலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு, ஆனா கவிதைகளை எழுதுவது எவ்வளவு குவிஞ்சாலும் அந்த கவிதைகள் நமக்கு என்ன கொடுக்குதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கொடுக்குறன்ற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கவிதைகளும் தோத்து போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஜெயிக்கிற கவிதைகள் ரொம்ப கம்மி தான். ஆஹ் அந்த ஜெயிக்கிற கவிதைகள் ஏன் அது ஜெயிப்புனா வெற்றினா அது வந்து நான் சொல்றது வெற்றி என்னன்னா இது வந்து தனி மனித வெற்றி இல்லை, ஒரு ஒரு அனுபவ ரீதியா ஒரு வாசகனுக்கு கிடைக்கிற வெற்றி. மேபி எழுத்தாளருக்கு அந்த கவிதை பிடிக்காம கூட இருக்கும், ஒரு கவிஞருக்கு இந்த கவிதை எனக்கு பிடிக்கலன்னா நான் வாசகனுக்கு பிடிச்சிருக்கு, நான் வாசக ரீதியில தான் பேசுறேன், இந்த கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான அந்த இடம் வந்து ஆஹ் அதுதான் ஸ்ரீநேசனோட இந்த இப்ப இந்த குறுமுப்பத்தாறு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பெரிய நிறைவுன்னு சொல்ல முடியாது, ஒரு அவரோட கவிதைகள் சார்ந்து வடிவம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமா நான் பாக்குறேன். ஏன்னா அவரோட வடிவம் ரொம்ப சின்னதா மாறி இருக்கு. அவர் ரொம்ப அதிகமா அவர் அடிக்கடி சொல்லுவார் நினைக்கிறேன், நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், நான் அதிகமா எழுதவே மாட்டேன், ரொம்ப எழுதுனால வெளி வெளியே விடவே மாட்டேன் என்னோட கவிதைகளை, நான் எனக்குள்ளேயே தான் வச்சுப்பேன், எப்ப தேவைப்படுதோ அப்போதான் அந்த கவிதைகளை நான் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா வந்து இது வந்து ஒரு சிறுகதையோ இல்லை ஒரு நாவலோ கிடையாது, ஆஹ் ஒரு மாசத்துக்கு ரெண்டு எழுதிடலாம் சிறுகதை அப்படி கிடையாது. இது கவிதைன்றது ஒரு வடிவம், அது வரணும், அது ஒரு அனுபவமா மாறணும், அந்த அனுபவம் வந்து வார்த்தைகளா வந்து அந்த எழுதுன்றது பெரிய கடினமான செயல். இது எல்லாம் மீறி வந்து அந்த கவிதைகள் வெளியே வரும்போது அது வந்து அந்த வடிவம் வந்து அந்த கவிஞருக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கணும், அதுக்கப்புறம் அது வெளியே வரணும். இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸ்ல அவர் எப்பவுமே ரொம்ப நான் ஸ்லோவா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியே அவர் தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பாரு.
ஆஹ் அந்த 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 நிதானம் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பக்குவப்பட்டு அவர் வாழ்க்கையில இந்த வயதுக்கேற்ற அந்த பக்குவமோ அந்த அனுபவங்களோ சார்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கவிதையோட வடிவத்தை வந்து ரொம்ப அழகா இன்னும் நேர்த்தியா மாத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அவரோட பல தொகுப்புகள் சில முன்ன வந்த ரெண்டு மூணு தொகுப்புகளா சரியும் அந்த தொகுப்புகள் வந்து இந்த குறுமுப்பத்தாறு முற்றிலும் வேறுபடுது. எப்படி வேறுபடுதுன்னு சொல்றேன்னா, ஆஹ் இது கொடுக்குற தரிசனம் இருக்கு பாத்தீங்களா. ஒரு ஒரு நான் ஏற்கனவே சொன்னபடி பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஸ்ரீநேசனோட மொத்த கவிதை பரப்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் ஒரு ஒரு கிராமம் வரும், ஒரு ஏரிக்கரை வரும், ஆஹ் ஒரு மலை வரும், ஒரு கல் வரும், ஒரு மாடு வரும். ஆஹ் இது மற்ற கவிதைகளை அவர் அதிகமா எழுதியிருந்தாலும் இந்த ஒரு இந்த நிலப்பரப்பு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நான் கூட என்னோட நேர்காணல்ல சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு நிலப்பரப்பு சார்ந்து இயங்குறது வந்து ஒரு வலதுசாரி சிந்தனை மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி இல்ல, அதுக்கும் அவர் நேர்த்தியான ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த நிலப்பரப்புல வந்து அவருக்கு அவர் வந்து அந்த நிலப்பரப்புல அந்த அந்த எழுதுற கவிதைகள் வந்து ரொம்பவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாவே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதுல நோட் பண்ணி வச்சிருந்தேன், சாரி. இது பாத்தீங்கன்னா ஒரு இருப்பு சார்ந்த ஒரு கவிதை தான் அது. ஆஹ் எந்த மண்ணில் எப்பருவத்தில் என்னென்ன மரங்கள் வைப்பது, எந்தெந்த வரிசை கிராமத்தில் வைப்பது என்றெல்லாம் பூங்காவை நிர்ணயிக்கும் தாவரவியல் பொறியாளன் ஒருபோதும் ஒரு மரம் வேர் பிடித்து கிளை பரப்பும் வடிவமைப்பில் தலையிட முடிவதே முடிவதே இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. ரொம்ப ஒரு எளிமையான சொல் மாதிரியே இருக்கும், ஒரு கவிதை மாதிரியே இருக்கும். ஆனா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளோட நம்ம புறம் சார்ந்தோ இல்ல அகம் சார்ந்தோ நீங்க எல்லா விஷயத்தையும் மாத்த முடியும். ஆனா சில விஷயங்களை நீங்க ஏன்னா நீங்க இயற்கை ரீதியா வர எந்த விஷயங்களுமே நீங்க பெருசா வடிவமைப்போ இல்ல அதுல வந்து பெரிய தலையீடுகளோ உங்க வாழ்க்கையில நீங்க செய்யவே முடியாது. நீங்க செய்ய முடியும் உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் என்னன்னா, நம்ம அகம் சார்ந்த நம்ம முன்னேற்றம், புறம் சார்ந்த முன்னேற்றம், இது ரெண்டு தான் நம்ம முன்னெடுக்க முடியும். வாழ்க்கை நம்ம வாழ்க்கையே அதை நோக்கி தான் இருக்கு. நம்ம இதை சார்ந்து நீங்க இயற்கை சார்ந்து ஏதாவது பெருசா நீங்க பண்ண முடியும்னா நீங்க ஏதாவது ஒரு இது பண்ண முடியும், அல்ல இயற்கை ஏதாவது நல்லது பண்ண முடியும். ஆனா எதையுமே நீங்க தீர்மானிக்க முடியும். அப்படிதான் அந்த வாழ்க்கை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றது ரொம்ப எளிமையா வந்து srinesan வந்து இந்த கவிதையில சொல்றாரு. இதை மீறி பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னொரு கவிதை பிடிச்ச கவிதை ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கை துயரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா சொல்லிடுவார் அந்த கவிதையில. ஆஹ் அரித்துயில்னு ஒரு கவிதை. இன்னைக்கு நவீன வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குன்னா, ஆஹ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்குது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் ஒரு பத்து நிமிஷம் ஒரு நிதானமா நம்மளால உட்கார முடியல. யாருன்னா மெசேஜ் பண்ணுவாங்களா, யாருன்னா ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு கமெண்ட் வருமா, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வருமா, இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது ரீல்ஸ் வருமா, இப்படிதான் வாழ்க்கை மாறி போயிடுச்சு நமக்கு. நம்ம வந்து தொழில்நுட்பத்தை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிமையாவே நம்மளை வந்து வாழ்க்கை ஒரு மாதிரி மாத்திடுச்சு. அந்த அடிமையா மாத்துற இந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய சாபமா கூட மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி சொல்றதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால எதையுமே ஒரு கவனத்தோட ஒரு ஒரு அமைதியோட எந்த விஷயத்தையுமே நம்ம அணுக முடியாம போயிடுச்சு வாழ்க்கையில. இது வந்து என்ன நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து இன்னொரு விஷயம், பொருள் சார்ந்த தேவை சேர்ந்த பொருட்கள் வந்து நமக்கு அதிகமாயிட்டே இருக்கு. அதாவது வந்து இதை வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து பொருளாவும் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு தொழில்நுட்பம் தர ஒரு பெரிய ஒரு சுமையாவும் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த அரித்துயில்னு ஒரு ஒரு சின்ன கவிதையில பாத்தீங்கன்னா, உன் அத்தியாவசியத்துக்கு மேலான ஒரு பொருளை நிராகரிக்கும் போதே நெரித்து கொண்டிருக்கும் ஒரு கழுத்திலிருந்து உன் காலை அகற்றிக் கொள்கிறாய். உண்மையில்லை, நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு லைன் தான் படிக்கும்போது ஒரு நாலு லைன் ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா நீங்க இந்த படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இது தர அந்த ஒரு தரிசனம் இருக்கு பாத்தீங்களா. இதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சப்போஸ் என்ன என் கழுத்தை நெரிக்கிற ஏதோ ஒரு விஷயம், அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து என் கழுத்தை நெரிக்கிற இன்னைக்கு ஒரு சமூக ஊடகமா இருக்கலாம், இல்ல வந்து அதை நெரிக்கிற என்னோட பொழுதுபோக்கு சார்ந்த என்னோட தேவையற்ற ஒரு விஷயமா இருக்கலாம். அதை நான் விடும்போது என்ன நடக்குதுன்னா ஆஹ் என் கழுத்தை வந்து நான் ரொம்ப ஃப்ரீ பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். நான் வந்து ஒரு சுமையிலேருந்து விடுபட்டுக்கிறேன், அவ்வளவுதான். இந்த வாழ்க்கையை இன்னும் அழகா வந்து என்னால சீரமைச்சிக்க முடியும், நான் ரொம்ப கவனமா இருக்க முடியும் இந்த வாழ்க்கை மேலன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு தரிசனத்தை வந்து நேசன் வந்து தராரு. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா செயல்பாடு அப்படின்னு ஒரு கவிதை ஒன்று எழுது இந்த தொகுப்புல எழுதியிருக்காரு. அந்த கவிதை பார்த்தீங்கன்னா, மனித பார்வையோ பாதமோ படாத அவ்விடத்தில் விதை ஒன்று ஒருவரும் பார்க்காமல் முளைவிட்டது, துளித்து அரும்பியது யாரும் பார்க்காமலே பூத்து காய்ந்து கனித்தது பார்க்க ஒருவருமே இல்லையே, இங்கு மட்டும்தான் யாரேனும் பார்க்கவே யாருக்கேனும் காட்டவே எதையும் செய்ய வேண்டியிருக்கிறது. ரொம்ப எளிமையான கவிதை தான். என்னன்னா பாத்தீங்கன்னா, ஆனா அது கொடுக்குற அந்த ஒரு அந்த கணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கணத்துல வந்து பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றதுன்னா வந்து ஆஹ் யாருமே பார்க்காம தான் ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு துளிர் கூட அரும்புது, பூக்குது, காய்க்குது, எல்லாமே பண்ணுது. ஆனா ஒரு மனுஷன் மட்டும் ஏன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும்? நம்ம நான் வைக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருந்தாலும் சரி, ஆஹ் நான் முக முகநூல்ல எழுதுற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆஹ் இல்ல வந்து என்னோட என்னோட இருப்பு சார்ந்த செய்யறது கூட நான் மத்தவங்களுக்காக தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஆஹ் யாருக்கோ நான் செய்யணும் அப்படின்றத ஏன் ஒரு மனுஷன் மனுஷனுக்கு மட்டும் இந்த விஷயம் இருக்கு அப்படின்றத வந்து ரொம்ப அழகா அவர் சொல்லியிருக்காரு செயல்பாடு அப்படின்ற இந்த கவிதையில.